ஏ சத்தியமாக போடல ரோஸ் பவுடர்லாம். இங்கே பாரு, எதுவுமே போடல. சீரியஸ்லி எதுவுமே போடல பாரு. தெரியுதா? ஏதாச்சும் கையில் ஒட்டியிருக்கா? எதுவுமே போடலை, நம்பவே மாட்றீங்க. இன்ஸ்டாலாம் டைம் இல்லைங்க எனக்கு. எட்டு மை மாளிகை மின்னுது. இன்னைக்கு ஏதாவது விசேஷமா? அப்படிலாம் எதுவும் இல்லையே, டெய்லியும் தான் மை விற்கிறேன். Hi king coffee the mass music channel. நீங்கள் எந்த ஊர்? சென்னைங்க. அப்படியா மேடி? இருந்துட வேண்டியது தான். Most of team telling about பேட்னு. அப்படியா? மெம்பர்ஷிப் லைவ்ல மேபி அது வேறு வேறு சேனலில் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் நம்ம சேனல் அது கிடையாதுங்க கிரிஷ். ஓகேவா? கலவன் கல்வன் அண்ணா, ஸ்மார்ட் சிட்டி ஹாய் டியூ. காக்கா கத்துது இங்கே குயில் பேசுதுன்னு யாரும் சொல்லாதீங்க ப்ரோ. மதி Thilaga vlog hi, welcome. Muthuselvam hi. அழகு செல்லம் சாப்பிட்டியா? முகமது பியூட்டி குயின். என்னடி இவ்வளோ அழகா இருக்க தேவதடி, கொஞ்சம் கூட மரியாதை இல்லையா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஏன் லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க? You are nice. Saravanan hi. உங்கள் இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணியிருக்கேன். Okay okay Mahesh. ஐ கில்லர்னா கண்ணை பிடுங்குறாங்கன்னு அர்த்தம் யா? அந்த பொண்ணு ஏன் வர்ணிக்கிறேன்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கேன் குழந்தை கல்வன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஸ்மார்ட் சிட்டி thank you. இன்னைக்கு என்னமோ கண்ணுக்கு நீங்கள் அழகாக இருக்கீங்க. Love you baby. Okay Veera Tamil hi. உங்களுக்கு இவங்களை தெரியுமா? கண்ணு தெரியுதா king copy bro? Thilaga vlog திரும்ப எப்போ லைவ் வருவீங்க? ஈவினிங் செவன் ஓ கிளாக்குங்க. Morning ten thirty, evening seven o'clock live time. ஓகேவா? தெரியாமல் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். இரண்டு நாள் மொபைல் ரிப்பேரா? ஓகேங்க. ஹாய் பாப்பா, how are you? J K vlogs நல்லா இருக்கேன், வாங்க. நம்பர்லாம் கொடுக்க முடியாது. வணக்கம் கல்வனண்ணா. ஓகே பாய், ஒர்க் இருக்குது. இன்ஸ்டாவில் ஹாய் மெசேஜ் பண்ணா. Love you too. Morning breakfast என்ன சாப்பிட்டீங்க? இட்லி சாம்பார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நவீன் ஹாய். ஓகே மதி, பாய்டா. நேற்று தான் கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன். ஓ ஃபாலோ கொடுங்க. ஓகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Natural Naveen new subscriber, welcome to our family. ஃபேமிலியில் ஜாயின் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ரெகுலராக லைவ் வாங்க, ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Morning ten thirty, evening seven o'clock live.
கந்தசாமி ஹாய். எனக்கு ஹெவி ஒர்க் சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே முடிக்கணும். வேல்முருகன் ஹாய், குட் மார்னிங் சுதாகரன். த்ரீ டி கண்ணு போல இருக்கா? த்ரீ டி கண் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா கொஞ்சம் சிரிங்களேன். Today dress super, thank you. Okay, one hour ஆயிடுச்சு, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். எனக்கு சார்ஜ் வேணும்ல, எனக்கு ஃபுல்லாக. ஒரு ஹண்ட்ரட் லைக் வரும்னு பார்த்தா வர மாட்டேங்குதே. இப்போ கூட ஒர்க்கைத்தானே நீங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. குமார் நைஸ் ஃபேஸ், தேங்க்யூங்க. என்னது லைவை முடிக்கிறியா? உத வாங்குவேன். ஏங்கங்க லைவ் முடிக்க வேணாமா? என்ன எல்லாரும் அழுவுறீங்க லைவ் முடிக்கிறேன்னு சொன்னா? என்னது இது? கழுத்துல செயின் அழகா இருக்கு. இவ்வளோ அழகா என்னால் பார்க்க முடியலங்க. தேவதை சொல்ல தேவராஜ் அப்படியா? நீங்க முறைக்கும் போது அழகா இருக்கு. விட்ட வந்து அடிச்சிருவேன் போல. எப்பா அவங்க தான் சொல்றாங்களே முருகன் ட்ரிபிள் டூன்னு. நீங்க பாருங்க முறைக்கிறீங்க. ஆமா, நான் சிரிச்சுட்டேன், நீ லைவ் முடி. அம்மு ஃபைவ் மினிட்ஸ் இரு அம்மு. ஒரு அப்போனா ஒரு ஏழு லைக் வந்தோன்னே போகலாமா? செம்ம கண்ணு அழகா இருக்கு. ஓகே, உண்மையாவே சின்ன பொண்ணு தானா? சென்னை தாங்க நாங்கள். ஏங்க நம்ப மாட்டீங்க? சென்னை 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 எப்படி ப்ரூவ் பண்ணுறது நானு? என்ன பண்ணுறது? இப்போ சென்னையில் இருக்க நான் கேட்குறீங்களா? இல்லை நான் பிறந்து வளர்ந்தது சென்னையான்னு கேட்குறீங்களா? என்ன கேட்க வரீங்க சொல்லுங்கள். கொஞ்சம் பளிச்சுன்னு இருந்தால் இப்படித்தான். செம்ம அழகா. அப்படியா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஏழு லைக்கை நானே போடுறேன். ஸ்மால் ரெக்வஸ்ட், லவ் you சொல்லுங்கள் செல்லம். இதுதானே.